ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. சர்வலோக சாட்சியாகி சகல வேத சாரமாகி சகல யோக சித்தியாகி நின்ற மூர்த்தியே, சகல தத்துவங்களாகி பரமஞான வித்தையாகி சகல சப்த வடிவமாகி வந்த மூர்த்தியே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. அருண சகுன நிலையிலாகி அசரசர விவாகமாகி அதிலுமாகி இதிலுமாகி அமைந்த மூர்த்தியே, அணுபுழேக அண்டமாட அணுவினால் அனைத்தமாட அமரநாத வடிவில் ஆடும் அருணமூர்த்தியே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. எனது நான் என செருக்கி மமதையுற்றலைந்த என்னை இனியனாக்கி இணைய வைத்த இன்பமூர்த்தியே, எனதுள்ளத்து உனது நாமம் எழுதி வைத்து நடனமாடி ஏகமாயனை கலந்த யோகமூர்த்தியே. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. படியெல்லாம் கடந்து சுத்த பிரம்ம வஸ்துவாயிருந்தும் பஜனையால் மகிழ்ந்து தோன்றும் கருணை மூர்த்தியே, ஒரு கணத்தில் எனதுளத்தை உருகச் செய்த உனது நாமம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ.
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. அளவில்லாமல் எழுவிசார அலையடித்து இருளகற்றி அமைதி பெற்று அடங்க வைத்து அன்பு மூர்த்தியே, ஒரு கணத்தில் எனதுளத்தை உருகச் செய்த உனது நாமம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ.
பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அருளோடு நிறைந்திருக்கின்ற கடவுள். காட்டு அப்படின்னார். அவர் உடனே சொன்னார், இருக்கிறாரப்பா, இப்ப பார், நான் எங்கும் தேடினேன், நான் எவ்வளவு காலமாக இந்த பெருமாளை தேடிட்டு இருக்கிறேன் தெரியும், கொல்ல வேண்டாம். ஒருவேளை இந்த தூணுக்குள்ளே இருந்து பெருமாள் வெளிப்படவில்லை.
என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி ஆசீர்வாதம்.
यच्छतु जीमूतस्येव भवति प्रतीकम्।
அவங்க ட்ரோனை தான் பாக்குறாங்க அவங்க. ஐயா
ஐயர் பண்றது தெரியுதா? ஏ உள்ள போறாரு.
ஆடியோ போய்கிட்டு இருக்கு.
ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் தரிசனம் செய்து ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் அருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஜெய ஸ்ரீமன்னாராயண.
சப்ரோக்ஷண காலத்தில் எல்லோரும் ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை எல்லாரும் உரக்க சொல்லி பெருமாளுடைய பேரருள் பெருங்கருணையை பெறுவதற்கான ஒரு நல்ல நேரம்.
ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயண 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 ஓம் நமோ நாராயண.
பூ வருதேன், பூ வரேன், அப்படியே வச்சுக்க, பூ வருது சூப்பரா இருக்கும்.
எங்க?
போடு போடு போடு, சில்ல பண்ணு சில்ல.
ஆ போட்டேன். ஆ.
ஓம் நமோ நாராயண. சம்பிரோக்ஷணம் நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தகோடி நேயர்கள் அனைவரும் ஓம் நமோ நாராயணாய என்கின்ற மந்திரத்தை மகா.